மீனாட்சிபுரம் கிராமத்தின் சார்பாக அஞ்சூர் நாட்டு தலைவர் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது.
தம்பி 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 மறைக்குதுல, மறைக்குது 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 மறைக்குது.
பொன்னாடை போர்த்திய மீனாட்சிபுரம் மற்றும் பூஞ்சித்தி கிராமத்துக்கு எங்கள் கிராமத்தின் சார்பாக, அஞ்சூர் நாட்டின் சார்பாக நன்றி நன்றி, வணக்கம்.
மேலூர் காவல்துறை நண்பர்கள் வந்திருந்தால் மேடைக்கு வரவும்.
மேலூர் லிமிட் அது சுண்ணாம்பூர் வரைக்கும் மேலூர் லிமிட்.
இபி வயர்மேன் யார் இருக்காப்பா? வயர்மேன் வாங்கப்பா, மேடைக்கு வந்திருக்காரா? அஞ்சூர் நாட்டை சேர்ந்த செம்பூர் நாட்டாமை அவர்கள் மேடைக்கு வருமாறு அழைக்கிறேன்.
இங்கே ஹார்மோனியம் இசைத்துக் கொண்டிருக்கும் அருமையப்பா ஜெயாமங்கலத்தை சேர்ந்த KR Ramadoss அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக கதராடை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறது.
Ramalinga ராமதாஸ்
இந்த நாடகத்தின் அமைப்பாளர் அருமை அண்ணன் ஏனாது அர்ஜுன் கண்டெடுத்த SO Selvarajan கிராமத்தின் சார்பாக கதராடை அணிவித்து கௌரவப்படுகிறது.
இங்கு ஆல்ரவுண்ட் வாசிக்கும் அன்பு மகன் மதன்ராஜ் அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பாக பொன்னாடை அணிவிக்கிறது.
இந்த தாளம்
தாளம் வாசிக்கும் அருமையப்பா சாத்தனியை சேர்ந்த அழகு சுந்தரம் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக கதராடை எடுத்து கௌரவப்படுகிறது.
தச்சனந்தல் மைக் செட் உரிமையாளர் தச்சனந்தல் KS Bala அவர்கள் மேடைக்கு வருமாறு.
இங்கே அருமையான முறையில் வீடியோ கவரேஜ் எடுத்துக்கொண்டிருக்கும் அருமை அண்ணன் ஒத்தக்கடையை சேர்ந்த kkktamilan Kannan அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக கதராடை எடுத்து கௌரவப்படுத்தப்படுகிறது. அண்ணே இந்த அண்ணன் அடிங்க தலைவா.
காட்டுக்குயிலு மனசுக்குள்ள பாட்டுக்கென்று பஞ்சம் இல்லை பாடத்தான். கவலை தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டி ஆடத்தான். காட்டுக்குயிலு மனசுக்குள்ள பாட்டுக்கென்று பஞ்சம் இல்லை பாடத்தான். கவலை தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டி ஆடத்தான். எல்லோரும் பொக்கத்திலே சந்தோஷம் வெக்கத்திலே உல்லாசே நெஞ்சத்திலே தள்ளாடும் நேரத்திலே. காட்டுக்குள்ள மனசுக்குள்ள பாட்டுக்கென்று பஞ்சம் இல்லை பாடத்தான். கவலை தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டி ஆடத்தான். போனா எல்லாம் விட்டு தள்ளு, பழசையெல்லாம் சுட்டு தள்ளு, புதுசா இப்ப பிறந்தோம் என்னும் எண்ணிக்கொள்ளாடாம். பயணம் எங்கு போனால் என்ன பாதை உருவானால் என் ஓட்ட மச்சான் தண்ணீர் விடவா சும்மா இல்லடா. ஊதா காத்து வீச உடம்புக்குள்ள பூச குப்பை பூரம் பத்த வச்சு காயலாம். கைபோக்கும் நாளை விடியும் நல்ல வேளை உங்க பாடு வெள்ளம் போல வாழலாம். பச்சை வெள்ளம் பச்சரிசி வெட்டி வச்ச செங்கரு அத்தனையும் கெட்டுக்கிறானா. காட்டுக்குள்ள மனசுக்குள்ள பத்துக்கென்றும் பஞ்சம் இல்லை பாடத்தான். கவலை தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான்.
பந்தம் என்ன சொந்தம் என்ன போனால் என்ன வந்தால் என்ன, உறவுக்கெல்லாம் கவலைப்பட்டே ஜென்மம் நானில்லே. பயணம் எங்கு போனால் என்ன, பாதை நூறு ஆனால் என் தொட்ட மச்சான் நீர் விடுவான் சும்மா இல்லடா. உள்ளம் மட்டும் நானே என் உசுர கூடத்தானே, நண்பன் கெட்ட வாங்கி தின்று கொள்ளுவேன். நண்பன் போட்ட சோறு நான் நிதமும் தின்னேன் பாரு, நட்பை கூட கற்ப போல எண்ணுவேன். தாகமிட்டு தாளமிட்டு சோகமிட்டு சொர்க்கமிட்டு பாட்டு பாடி வானம் பாடி ஆண்டா. காட்டுக்கூறு மனசுக்குள்ளே பாட்டுக்கென்று பஞ்சமில்லை பாடத்தான். கவலை தொட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கெட்டு ஆளத்தான். எல்லோரும் பக்கத்திலே சந்தோஷம் பக்கத்திலே உல்லாச நெஞ்சத்திலே அல்லாடும் நேரத்திலே. பாட்டுக்கூறு மனசுக்குள்ள பாட்டுக்கென்றும் பஞ்சமில்லை பாடத்தான். கவலை தொட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கெட்டு ஆடத்தான். நன்றி நன்றி நன்றி.